உலகம் உருண்டை என்று கலீலியோ சொன்னது பதினாறாம் நூற்றாண்டில். ஆனால் அதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே Manickavasagar சொல்லிவிட்டார். நாம் வாழும் பூமி பந்து உள்ளிட்ட ஒன்பது கோள்களைக் கொண்ட சூரிய மண்டலத்தைப் போல பல்லாயிரக்கணக்கான விண்மீன்கள் பால்வெளியில் உள்ளன என்றும், பால்வெளியைப் போல் பல்லாயிரக்கணக்கானவை அண்டவெளியில் உள்ளன என்றும், ஆண்டத்தின் விளிம்பு ஒளி அலைகளின் வேகத்தை விட எல்லா திசைகளிலும் விரிவடைந்து கொண்டே செல்வதால் விரிவடையும் அண்டம் என்றும் இன்றைய வானியல் அறிவியலாளர் கூறுகின்றனர். இத்தகைய வியத்தகு வானியல் அறிவியல் உண்மைகளை எந்த அறிவியற் கருவியின் உதவியுமில்லாமல் இம்மாபெரும் காட்சியை நுட்பமாகவும் விரிவாகவும் திருவாசகம் அண்டப்பகுதியில் கூறுகிறார் Manickavasagar. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளபருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இன்னுழை கதிரின் துன்னணுப் புரைய சிறியோனாகப் பெரியோன் தெரியின். திருவாசகத்தில் Manickavasagar பாடிய இதே கருத்தைத்தான் நவீன அறிவியல் இப்போது செயற்கைக்கோள் உதவியுடனும் தொலைநோக்கிகள் உதவியுடனும் சொல்கிறது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்றால் பிரபஞ்சம் உருண்டையாகத்தான் பிறந்துள்ளது. அதிலே நூற்றி ஒரு கோடிக்கும் அதிகமான கிரகங்களும் விண்மீன்களும் பூமிகளும் சூரியன்களும் சந்திரன்களும் இறைந்து கிடக்கின்றன. அளப்பு அரும் தன்மை வளப்பெருங்காட்சி என்றால் அவைகள் ஒன்றுக்கு ஒன்று தம் ஒளியால் எழில் கொடுக்கின்றன. சூரியனின் ஒளியால் ஒளியற்ற கிரகங்கள் கூட சிறியதாக மின்னுகின்றன. இந்த காட்சியை காணும்போது அது கற்பனையால் கூட அளவிடுவதற்கே இயலாத வளம் நிறைந்த காட்சியாகவும் உள்ளது. ஒன்றனுக்கு ஒன்று நின்ற எழில் பகரின் என்றால் இந்த அண்ட பகுதியின் பொருட்கள் யாவும் தனித்தனியாக இருப்பதில்லை. ஒன்றுக்கு ஒன்று அதனிடத்தில் பொருந்துமாறு நின்று கொண்டுள்ளன. நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன என்றால் இந்த அண்டங்கள் நூறு கோடிக்கும் மேலாக எண்ண முடியாத அளவுக்கு அதிகமாக விரிந்து பரந்திருக்கின்றன. அது இன்னமும் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. இனுழை கதிரின் துணனு புரைய சிறியோனாக பெரியோன் தெரியின் என்றால் காலை வேளையில் வீட்டினுள் நுழையும் ஒளி கதிர்களை பாருங்கள். அந்த ஒளி கதிர்களின் உள்ளே நிறைய நுண் தூசு துகள்கள் மிதந்து கொண்டிருக்கும். அதுபோல் சிவபெருமானுக்கு இந்த நூற்றொரு கோடிக்கு மேல் விரிந்து கொண்டே இருக்கும் அண்டங்கள் வீட்டினுள் நுழையும் ஒளி கதிர்களில் மிதக்கும் நுண்தூசு துகள்கள் போல் இருக்கிறதாம்.